Palanimurugan திருவிளையாடலொன்றை பார்ப்போம். பழனி மலை அடிவாரத்தில் பரந்த குளம் உள்ளது. அது சில நேரங்களில் வறண்டு விடுவதும் உண்டு. அவ்வாறு வறளும்போது அதில் உள்ள மீன்களையெல்லாம் பிடித்துக் கரையில் குவிப்பார்கள். பிறகு பங்கு பிரிக்கப்படும். ஒரு முறை குளம் குறையத் தொடங்கியதும் மீன்களை பிடித்துக் கரையில் குவித்தார்கள். அதற்குள் இரவு கவியத் தொடங்கியது. குவிந்திருக்கும் மீன்களை காவல் காக்கப் பழனித்தேவரை நியமித்தார்கள். தடித்த நுனி கூர்மையான ஒரு தடி, இரும்பு போன்ற தோள்கள், கருத்த திருமேனி, ஒளிவீசும் கண்கள் ஆகியவற்றோடு திகழும் அவர் காலையில் எழுந்ததும் நிமிர்ந்து மலையை பார்த்து பழனித்தேவா என்று குரல் கொடுப்பார். அதனாலேயே அவரை பழனித்தேவர் என்று அழைத்தார்கள். அச்சம் தரும் தோற்றம் கொண்ட அவரை காவல் வைத்தால் யாராவது மீன் குவியலின் அருகில் வருவார்களா என்ன? பழனித்தேவர் கண்ணுங் கருத்துமாக காவல் புரியும் அந்த இரவு வேளையில் பரதவர் பகுதியில் பெண்ணொருத்தி, பழனியாண்டவா, வறுமையில் வாடும் நான் கணவரை இழந்து துயரப்படுவது உனக்குத் தெரியாதா? என் கணவர் இருந்தால் எனக்கும் ஒரு கூடை மீன் கிடைக்குமே, என் துயரத்தை யாரிடம் சொல்வேன் என்று நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டு பழனி மலையை பார்த்துக் கும்பிட்டாள். அதே நேரம் உருண்டு திரண்ட ஓர் உருவம் ஓசைப்படாமல் கையில் கூடையோடு வந்து குவிந்திருந்த மீன்களை வாரிக்கூடையில் நிரப்பிக்கொண்டு சற்று ஓசைப்படுத்தியபடி ஓடத் தொடங்கியது. சத்தம் கேட்டு திரும்பிப் பார்த்த பழனித்தேவர், ஏய் நில் நில் என்றபடியே துரத்தினார். வந்தவன் பிடிபடாமல் ஓடினான். பார்த்தார் பழனித்தேவர். கையிலிருந்த தடியை வீசித்தாக்கினார். அடிவாங்கிய வடிவம் அப்போதே மறைந்தது. நாள்தோறும் நீ கூப்பிடும் பழனியப்பண்டா நான் என்று ஆகாயத்திலிருந்து அசரீரி ஒலித்தது. பழனித்தேவர் நடுங்கினார். அப்பா பழனியாண்டவா, இந்த பாவி உன்னையா அடித்தேன் என்று கூவியபடி மூர்ச்சையானார். மீன் கூடையுடன் மறைந்த முருகப் பெருமானோ பரதவப் பெண் குடிசை வாசலில் நின்று, அம்மா, இந்தா உன் பங்கு மீன் என்று குரல் கொடுத்தார். ஓசை கேட்டு வெளியில் வந்து பார்த்த பெண், யாரப்பா நீ எனக் கேட்டாள். முருகப்பெருமானோ உதவி செய் என்று வேண்டுவது, பின் ஓடி வந்து உதவி செய்தால் யார் நீ என்று கேட்பது நன்றாக இருக்கிறது உங்கள் பழக்கம் என்றபடியே ஆகாயத்தில் பாய்ந்து அருவமானார். பரதவப் பெண் பதறினாள். வான் சுமந்த தேவர்களை வாழ வைத்த பரம்பொருளே, இந்த அடியாளுக்காக மீன் சுமந்தாயா அப்பா? என் பாவம் தீர உன் சந்நிதியில் திருத்தொண்டு செய்வதே இனி என் வேலை என்று கூவியபடி பழனி மலையை நோக்கி ஓடினாள். பொழுது மலரத் தொடங்கியது. பழனித்தேவருக்கு மூர்ச்சை தெளிந்தது. என்ன மனிதன் நான், தெய்வமே எனக்கெதிரில் ஓடியாடிக் காட்சி கொடுத்தும் அதைத் துரத்தி அடித்தேனே, பாவி பாவி, என் அங்கங்களை சிதைக்க வேண்டும் என்றவர் எழுந்தார். அடியார்களெல்லாம் ஆறுமுக தரிசனத்துக்குப் போய்க் கொண்டிருந்தார்கள். இப்போது நான் எனக்குத் தண்டனை அளித்துக் கொண்டால் இவர்கள் விடமாட்டார்கள். இன்று நள்ளிரவு தாண்டட்டும், என் அங்கங்களை நான் சிதைத்துக் கொள்கிறேன் என்றபடியே வீடு நோக்கி நடந்தார் பழனித்தேவர். அப்பொழுது மன்னர் கனவில் மால்மருகன் காட்சி கொடுத்து பரதவப் பெண்மணி, பழனித்தேவர் ஆகியோரின் செயல்களை விவரித்து, பழனித்தேவன் தன் அங்கங்களைச் சிதைத்துக் கொள்ள தீர்மானித்திருக்கிறான்.
ஏழைகளுக்கு உதவுவதுதான் என் கடமை. அது புரியாமல் தண்டனை அளித்துக் கொள்ள தீர்மானித்த பழனித்தேவனுக்கு நீ தங்கத்தால் அலங்காரம் செய் என உத்தரவிட்டார். கனவு கலைந்தது. மன்னர் சபையைக் கூட்டினார். யாரிடமும் மன்னர் விவரம் சொல்லவில்லை. வீரர்களை அனுப்பி பழனித்தேவரை அழைத்து வரச் செய்தார். பழனித்தேவரோ, உம் அதுவும் சரிதான். நான் செய்த தவறு எப்படியோ மன்னருக்குத் தெரிந்திருக்கிறது. அவர் எனக்குத் தண்டனை அளிக்கத்தான் அழைத்திருக்கிறாரென எண்ணியபடி அரசவையை அடைந்தார். அவரை வரவேற்ற மன்னர் உயர்ந்த பீடத்தில் அமர வைத்தார். பலியாட்டுக்கு மரியாதை செய்கிறார் போலிருக்கிறது என நினைத்தார் பழனித்தேவர். மன்னரோ பழனித்தேவரின் கைகளிலும் கால்களிலும் தங்க ஆபரணங்களைப் பூட்டினார். ஏராளமான காணிக்கைகளை முன்னால் வைத்தார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பின்னர் மன்னரே பழனியாண்டவன் வந்து பழனித்தேவரைப் பற்றிச் சொன்னதை விவரித்தார். சபையிலிருந்தோர் அனைவரும் ஆஹாஹா என்றார்கள். பழனித்தேவரோ, பழனித்தேவா, தண்டனை அளிக்க வேண்டிய எனக்கு இவ்வளவு உயர்வு தந்த உன் கருணையை என் சொல்வேன் என்று கதறியபடியே ஆபரணங்களையெல்லாம் கழற்றி வீசினார். முருகா முருகா என்று கூவியபடி பழனி மலையாண்டவன் சந்நிதியை அடைந்து, தெய்வமே உன் திருவடிகளில் சேர்த்துக்கொள் என்னை என்று விழுந்து வணங்கினார். அனைவரும் பார்த்து கொண்டிருந்த போதே பழனித்தேவரின் உடம்பிலிருந்து ஒரு ஜோதி புறப்பட்டு இறைவன் திருவடிகளில் கலந்தது. அவரைப் பின்தொடர்ந்து வந்த அரசர் முதலானோர் வியப்புற்று கைகளைக் குவித்தார்கள். பரதவப் பெண் நாள்தோறும் அடிவாரம் முதல் உச்சி வரை தூய்மை செய்து கோலமிட்டாள். அர்த்த ஜாம பூஜை முடிந்ததும் அடியார்கள் பாதம்பட்ட இடம் என்று சொல்லி அங்கு பிரதட்சிணம் செய்தாள். அவளுக்கு உண்டானதை அளிக்கும்படி கோவில் நிர்வாகிகளுக்கு குமரன் கட்டளையிட அவர்களும் அப்படியே செய்தார்கள். தொண்டு செய்த பரதவப் பெண் பின்னாளில் பழனியாண்டவன் திருவடிகளை அடைந்தாள்.